வணக்கம் மாணவ செல்வங்களே, இன்று பத்தாம் வகுப்பு கணிதம் அளவியல்ல எடுத்துக்காட்டு ஏழு புள்ளி ரெண்டு மூணுங்கிற கணக்கை பார்க்க போகிறோம். நாற்பத்தி அஞ்சு சென்டிமீட்டர் உயரமுள்ள ஒரு இடைக்கண்டத்தின் இருபுற ஆரங்கள் முறையே இருபத்தெட்டு சென்டிமீட்டர் மற்றும் ஏழு சென்டிமீட்டர் எனில் இடைக்கண்டத்தின் கன அளவு காண்க. கூம்பின் இடைக்கண்டம்னாலே நம்ம கண்டிப்பாக என்னென்ன ஃபார்முலா எழுதணும்? வளைபரப்பு, மொத்த புறப்பரப்பு, கன அளவு, சாயுயரம் ஃபார்முலா எழுதிடுங்க. இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்க? கேபிட்டல் ஆர் கொடுத்துருக்காங்களா? ஸ்மால் ஆர் கொடுத்துட்டாங்க, ஹெச் கொடுத்துருக்காங்க. ஓகேவாம்மா? ஆனால் என்ன கேட்டிருக்காங்க? கூம்பின் கன அளவு கேட்டிருக்காங்க. கூம்பின் கன அளவு போட்டு இப்போ சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். கூம்பின் இடைக்கண்டத்தில் கன அளவு formula one by three into pi h into capital R square plus small r square plus capital R small r கன அளவுகள். ஒன் பை த்ரீ இன்ட்டு பையோட மதிப்பு இருபத்தி ரெண்டு பை ஏழு, ஹெச் என்ன கொடுத்துருக்காங்க? நாற்பத்தஞ்சு, கேபிட்டல் ஆர் என்ன கொடுத்துருக்காங்க? இருபத்தெட்டு. அதனால இங்கே ஸ்கொயர் கொடுத்துருக்காங்க, ஸ்கொயர் ப்ளஸ் கொடுத்துருக்காங்களா? ப்ளஸ். ஸ்மால் ஆர் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? ஏழு. இங்கே ஸ்கொயர் கொடுத்துருக்காங்க ஃபார்முலா, அதனால ஸ்கொயர் ப்ளஸ் கேபிட்டல் ஆர் எவ்வளவு? இருபத்தெட்டு. இது ரெண்டுத்துக்கும் இடையில என்ன குறி இருக்குன்னு அர்த்தம்? பெருக்கல். அதனால இன்ட்டு ஏழு. திருப்பி ஒன்று பை ஏழு இன்ட்டு இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு நாற்பத்தி அஞ்சு. இருபத்தெட்டு இருபத்தெட்டையும் பெருக்கினா என்ன கிடைக்குது? எழுநூற்றி எண்பத்தி நாலு. இங்கே ப்ளஸ் சிம்பிள் இருக்கா? ப்ளஸ் ஏழு ஏழு நாற்பத்தி ஒம்பது. இந்த ரெண்டு நம்பரையும் பெருக்கினா எவ்வளோ கிடைக்குது? நூற்றி தொண்ணூற்றி ஆறு. அடுத்தது பாருங்க, ஒன்று பை மூணு இன்ட்டு இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு நாற்பத்தஞ்சு இன்ட்டு இது எல்லாத்தையும் கூட்டினா என்ன கிடைக்குது? பத்து இருபத்தி ஒம்பது. ஏழாம் வாய்ப்பால் அடிச்சிருக்காங்க பாருங்க. இல்லைன்னா ஏழாம் வாய்ப்பால் இந்த நம்பரை வகுத்து பாருங்க. என்ன ஆன்சர் கிடைக்குது? நூற்றி நாற்பத்தி ஏழா? நூற்றி நாற்பத்தி ஏழா போட்டாச்சு. மூணாம் வாய்ப்பால் நாற்பத்தஞ்சு வகுத்து பாருங்க, மூணு பதினஞ்சு நாற்பத்தஞ்சு, அதனால இன்ட்டு பதினஞ்சு போட்டாச்சு. ஓகே, இருபத்தி ரெண்டு இன்ட்டு பதினஞ்சு இன்ட்டு நூற்றி நாற்பத்தி ஏழு, இது ரெண்டுத்தையும் பெருக்கினா எவ்வளோ கிடைக்குது? முந்நூற்றி முப்பது இன்ட்டு நூற்றி நாற்பத்தி ஏழு, இது ரெண்டுத்தையும் பெருக்கினா எவ்வளோ கிடைக்குது? நாற்பத்தெட்டாயிரத்தி ஐநூற்றி பத்து சென்டிமீட்டர் கியூப். ஏம்மா சென்டிமீட்டர் கியூப் போட்டிருக்கோம்? கன அளவுங்கிறதுனால என்ன போட்டிருக்கோம்? Centimetre cube. Thank you students.